ஹலோ வணக்கம், welcome to Mahesh Marudha vlog YouTube channel. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான ஆனா பலருக்கும் தெரியாத ஒரு மனிதரோட கதையை பத்தி தான் பேச போறோம். இவரோட பேர் பால் அலெக்சாண்டர். உலகத்திலேயே இரும்பு நுரையீரல் மனிதர்னு அழைக்கப்பட்டவர். இவரோட வாழ்க்கை, போராட்டம், வெற்றி எல்லாமே நம்மை பிரமிக்க வைக்கும். அதனால இன்னைக்கு நம்ம பால் அலெக்சாண்டரோட கதையை தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். வாங்க நம்ம சேனலுக்குள்ள போலாம். பால் அலெக்சாண்டர்னா யாரு? ஒரு கேள்விங்க. ஒரு மனிதர் 70 வருஷத்துக்கு மேல ஒரு இரும்பு பெட்டிக்குள்ள இருந்து எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாரு? இது சாதாரணமான விஷயமா இல்லையா? பால் அலெக்சாண்டர் அமெரிக்காவில் டெக்சாஸ் மாநிலத்துல 1946 பிறந்தவருங்க. இவருக்கு 6 வயசு இருக்கும்போதே 1952 ஒரு கொடிய நோய் ஆன போலியோ இவரை தாக்கி இவரோட வாழ்க்கையை தலைகீழா மாத்திடுச்சு. இந்த நோய் இவரோட மூச்சு தசைகளை முடக்கிடுச்சு. அதனால இவர் ஒரு இரும்பு நுரையீரல், அதாவது அயன் லங்னு சொல்லப்படுற ஒரு இயந்திரத்துக்குள்ள தன்னோட பெரும்பாலான வாழ்க்கையை கழிக்க வேண்டியதா போச்சுங்க. ஆனா இந்த இயந்திரமானது இவரை தடுத்து நிறுத்தல. பால் ஒரு வழக்கறிஞரா மாறினாரு, புத்தகம் எழுதினாரு, கல்லூரி படிப்பு முடிச்சாரு, உலகத்திலேயே உத்வேகமா இருந்தாரு. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? இந்த கதையை இன்னைக்கு நம்ம ஆராய போறோம். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி, உங்களுக்கு போலியோ நோயை பத்தி எவ்வளவு தெரியும்? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, படிச்சுட்டு தொடருவோம். முதல்ல போலியோ நோயை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். போலியோ அல்லது போலியோ மைலைட்டிஸ் ஒரு வைரஸ் மூலமா வர்ற நோய்ங்க. 20ஆம் நூற்றாண்டோட முதல் பாதியில இந்த நோய் உலகமெங்கும் பயத்தை கிளப்பிடுச்சு. குறிப்பா குழந்தைகளை இது அதிகமா தாக்குச்சுன்னு சொல்றாங்க. இந்த வைரஸ் முதுகெலும்பு நரம்புகளை தாக்கி உடலை முடக்கிடுமாங்க. சிலருக்கு கால் கை முடக்கம், சிலருக்கு மூச்சு விட முடியாத அளவுக்கு தசைகள் பலவீனமாகிடுமா. 1950கள்ல ஆரம்பத்துல அமெரிக்காவில மட்டும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இந்த நோயால பாதிக்கப்பட்டாங்க. அப்போ இந்த நோயை கட்டுப்படுத்த எந்த மருந்துமே இல்லை. ஆனா ஒரு இயந்திரம் இருந்துச்சு. இதுதான் இரும்பு நுரையீரல். இந்த இயந்திரம் இல்லைன்னா பால் அலெக்சாண்டர் உட்பட்ட பலரோட வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். இந்த இயந்திரம் எப்படி வேலை செய்யுது, அதை பத்தி இப்போ பேசுவோம் வாங்க. இரும்பு நுரையீரல் அதாவது ஒரு மருத்துவ அதிசயங்க. இரும்பு நுரையீரல் ஆங்கிலத்துல அயன் லங்னு சொல்லப்படுது. 1928 பில்டிப் ட்ரிங்கர் மற்றும் லூயிஸ் ஷா ஆகியோரால கண்டுபிடிக்கப்பட்டதுதாங்க அயன் லங். இது ஒரு பெரிய உருளை வடிவுல இரும்பு பெட்டி. இதுல ஒரு நோயாளியோட உடம்பு முழுக்க இருக்கும், தலை மட்டும் வெளியே இருக்கும். இந்த இயந்திரமானது உங்களுக்குள்ள இருக்கிற காற்றழுத்தத்தை மாற்றி நுரையீரலை விரிவடையவும் சுருக்கவும் செய்யாங்க. இதனால மூச்சு விட முடியாதவங்க இந்த இயந்திரத்தோட உதவியோட மூச்சு விடவும் ஆரம்பிச்சாங்க.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய இரும்பு பெட்டிக்குள்ள உங்க வாழ்க்கைய கழிக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம நார்மலாவே வெளிப்படையா நம்ம வாழ்க்கைய வெளியில கொண்டு வந்து ஜெயிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. ஆனா பால் அலெக்சாண்டர் அந்த இரும்பு பெட்டிக்குள்ளேயே வாழ்க்கைய கழிச்சிருக்காரு. நிறைய சாதிக்கவும் செஞ்சிருக்காருங்க. ஆனா இந்த இயந்திரம் பல உயிர்களை காப்பாத்துச்சுன்னு சொல்றாங்க. 1940ல மற்றும் 50களோட உச்சக்கட்ட போலியோ தொற்று நோய் காலத்துல மருத்துவமனையில 100க்கு 100 இரும்பு நுரையீரல்கள் வரிசையா இருக்குமாங்க. இதை பார்க்கும்போது மருத்துவ அறிவியலோட மகத்துவம் புரியுது. கரெக்டா இல்லையா? வாங்க இப்போ பால் அலெக்சாண்டரோட கதைக்கு திரும்புவோம். 1952ல, அதாவது பால் அலெக்சாண்டருக்கு 6 வயசுல போலியோவால பாதிக்கப்பட்ட பால் மூச்சு விட முடியாம மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாருங்க. அவரோட உடம்பு கழுத்துக்கு கீழே முடங்கி போச்சு. டாக்டர்கள் அவரை ஒரு இரும்பு நுரையீரல்ல வச்சாங்க. அப்போ பலர் நினைச்சாங்க, இவர் சில மாசங்களுக்கு அப்புறம் வாழ மாட்டாரு, இறந்துருவாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பால் வாழ்ந்தது மட்டும் இல்லாம அவர் உலகத்தையே ஆச்சரியப்படுத்தினாருங்க. பால் அலெக்சாண்டர் ஒரு சாதாரணமான மனிதர் இல்லைங்க. அவருக்கு ஒரு கனவு இருந்துச்சு. அவர் படிக்கணும், வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும். ஒரு தெரபிஸ்ட் பால் மூச்சு இயந்திரம் இல்லாம 3 நிமிஷம் மூச்சு விட்டா ஒரு நாய்க்குட்டியை பரிசா தருவதா சொன்னாருங்க. இது பாலுக்கு ஒரு ஊந்துதலா இருந்துச்சு. அவர் பிரேக் பிரீத்திங்னு சொல்லப்படுற ஒரு முறையை கத்துக்கிட்டாரு. அதாவது தொண்டையில இருக்கிற தசைகளை வச்சு மூச்சு விடுறது. இதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு பாலுக்கு. ஆனா அவரு வெற்றி பெற்றார். இதனால அவரு இயந்திரத்துக்கு வெளியே சில மணி நேரம் இருக்க முடிஞ்சிச்சு. இந்த உறுதியோட பால் அலெக்சாண்டர் அவரோட ஸ்டடீஸையும் கண்டினியூ பண்ணாருங்க. டலாஸ்ல இருக்க ஒரு ஹையர் ஸ்கூல்ல வந்து அவர் ஃபர்ஸ்ட் பிளேஸும் வந்தாரு. அதுக்கப்புறம் சதர்ன் மெத்தடிஸ்ட் யூனிவர்சிட்டியில படிச்சாரு. அதுக்கப்புறம் டெக்சாஸ் யூனிவர்சிட்டியில சட்டப்படிப்பு முடிச்சாருங்க. இவர் ஒரு வழக்கறிஞரா 30 வருஷமா வேலை செஞ்சாரு. ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதியிருக்காரு. 3 மினிட்ஸ் ஃபார் அ டாக்னு ஒரு புத்தகமும் வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் ஒரு இரும்பு நுரையீரலுக்குள்ள இருந்து பண்ண முடியுமா? இது உங்களால நம்ப முடியுதா? பால் அலெக்சாண்டரோட வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லுது. எவ்வளவு பெரிய தடைகள் வந்தாலும் மன உறுதியோடு நம்பிக்கையோட எதையும் சாதிக்க முடியும். இவர் 2024ல 78 வயசுல இறந்துட்டாரு. ஆனா அவர் வாழ்ந்த வாழ்க்கை உலகத்துக்கு ஒரு பெரிய உதாரணம். கின்னஸ் உலக சாதனை புத்தகத்துல இரும்பு நுரையீரலில் அதிக காலம் வாழ்ந்தவர்னு இவரோட பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நண்பர்களே, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்மளோட வாழ்க்கையில எவ்வளவு சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம கவலைப்படுறோம். ஆனா பால் மாதிரி ஒரு மனிதர் இவ்வளவு சவால்களுக்கு மத்தியிலும் ஒரு முழு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. இது உங்களுக்கு உற்சாகமா இல்லையா? கமெண்ட்ல உங்க எண்ணங்களை சொல்லுங்க.
பால் அலெக்சாண்டரோட கதை மட்டும் இல்லைங்க, போலியோ நோயோட வரலாறு முக்கியமானது. 1955ல ஜொனஸ் சால்ட் கண்டுபிடிச்ச போலியோ தடுப்பூசி உலகத்தையே மாத்துச்சு. இந்த தடுப்பூசி காரணமா போலியோ இப்போ உலகத்துல பெரும்பாலான இடங்கள்ல இல்ல. ஆனா சில நாடுகள்ல இன்னும் இந்த நோய் இருக்கு. இதனால தடுப்பூசியோட முக்கியத்துவத்தை நாம மறக்கக்கூடாது. பால் மாதிரி ஒரு மனிதர்கள் இந்த இயந்திரத்துக்கு உள்ள இருக்க வேண்டிய அவசியம் இப்ப இல்ல. இது மருத்துவ அறிவியலோட ஒரு பெரிய வெற்றி. பால் அலெக்சாண்டரோட கதை ஒரு சாதாரண கதை இல்லைங்க. இது ஒரு மனிதனோட விடாமுயற்சி, நம்பிக்கையோட கதை. இவரோட வாழ்க்கை நமக்கு சொல்றது ஒண்ணு மட்டும்தாங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்மளால முடியும்னு நம்பினா எதையும் சாதிக்க முடியும். இந்த கதையை கேட்டு உங்களுக்கு உற்சாகமா தோணுதா? இந்த வீடியோவை உங்க நண்பரோட ஷேர் பண்ணுங்க. இந்த உத்வேகத்தை எல்லோரும் பரப்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணுங்க. அடுத்து எந்த உத்வேக கதையை பத்தி பேசலாம்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. நாம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.